சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இரண்டு சிவப்பு நிற சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரு மொட்டை மாடு, ஒரு கொம்பு மாடு விற்பனைக்காக இருக்குங்க. ரெண்டுமே தரமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. சூப்பராக இருக்குது ரெண்டு மாடும் பார்க்க. வாங்கினீங்கன்னா லக்லி நல்ல கறவையில் கிடைக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்குங்க. நேரடியாக மாட்டின் உரிமையாளர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருவேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இடைத்தரகர் கிடையாது, புரோக்கரும் நம்ம சேனலில் கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மொட்டை டைப் ஜெஸ்ஸி ரெட்டின் ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டி மாடு, சாகிவாலில் கிராஸான மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்பில் இருக்கு. நல்ல பெருமாடு, நல்ல நீட்டு போக்கில் நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணின பதினைந்து நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாருங்க. மாடு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான மாடுங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. மாட்டுக்கான பைலூஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது நீங்க வீடியோலயே பார்க்கலாங்க. நல்ல பெருமடி எடுத்தா மாடு கண்ணு இறங்கும். சும்மா ஜைஜாண்டிக்கா இருக்கும் மாடு பார்க்கறதுக்கு. மடியெல்லாம் எடுத்துச்சுன்னா வேற லெவல்ல இருக்குங்க. அந்த பத்து பதினைந்து நாள் நம்ம சரியா பக்குவம் பண்ணா மாடு வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாட்டை வாங்கணும்னா அந்த நிறை மாத சினையில இன்னும் ஒரு பத்து ரூபா நெட்டி கூட நாம் வாங்கி விற்கலாங்க. அதே மாதிரி இந்த மாடு விற்பனைக்காக எங்க இருக்கு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல நண்பர் சதீஷ் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியா வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையா இருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கு. ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்கும் மாட்டுக்கிட்ட. அதே மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கும், நம்பி எடுக்கக்கூடிய மாடுங்க. பத்தொன்பது லிட்டர் கறவை தாராளமா எடுத்துக்கலாம். பதினேழு லிட்டர் கறந்த மாடு அப்படின்றாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோல கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை நீங்க கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளோட கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருப்பேன். நேரடியாக வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை கான்டாக்ட் பண்ணி பேசி உங்க மாடுகளோட சேல்ஸ் வீடியோ போடலாங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு கொம்பு மாடுங்க. அது சாகிவால கிராஸ் ஆன மாடு, இது சிந்துல கிராஸ் ஆன மாடுங்க. ரெண்டுமே சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு மாடு பார்க்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்றாரு. மாடு சும்மா ஃபயர் குவாலிட்டியில இருக்குங்க. என்ன அகலம் பாருங்க, முதுகு மேல ஒரு வால் படுத்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய மாடா விற்பனைக்காக இருக்குங்க. தேவையான அளவுக்கு உயரத்துல நல்ல குவாலிட்டியில வேற லெவல் முகலட்சணத்துல இருக்கு. அதிகபட்ச கறவை திறன்ல நல்ல ஒரு சிந்துல கிராஸ் ஆன மாடு. ஹை ஃபேட்டஸ்ன்னு இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும். ரெண்டு மாடும் இந்த வட மாவட்டங்களுக்கு பொருத்தமா இருக்குங்க. இந்த மதுரை ஏரியா கிளைமேட்டும் இந்த மாடு நல்லா தாங்கும். இந்த தூத்துக்குடி, மதுரை, வட மாவட்டங்கள் இந்த மாதிரியான ஏரியாவுக்கு நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். காம்பு இடைவெளியும் மாட்டுக்கு அட்டகாசமா இருக்கு. நாலு காம்புக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி கொடுக்கலான்றாங்க. குவாலிட்டிக்கு மாட்டை பொறுத்த அளவுல குறையே கிடையாதுங்க. நல்ல குறுங்கால் மாடு, குணத்துல சிறந்த மாடு அப்படின்னு சொல்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட பல்லும் கடைப்பல் முளைப்புக்கு இருக்கு. மொத மாடு பத்தொன்பது லிட்டர் கறவை சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மாடு பதினேழு லிட்டர் கறவையில் இருக்கு அப்படின்றாங்க. ரெண்டுமே நல்ல சினை மாடுகள் தான். இந்த மாடு ஒரு பத்து நாள் தாராளமா டைம் பிடிக்கும். மடி செம்மையா எடுத்து கண்ணு இறங்கும். ஹை ஃபேட்டஸ்னப் கிடைக்கும். பத்து ரூபா பால் நெட்டி விற்கலாம். ஏன்னா வீடுக்கு பால் கொடுத்தா கூட நல்ல குழ இருக்கும், நல்ல பேர் வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி நல்ல அற்புதமான குவாலிட்டியா இருக்கக்கூடிய மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் நேரடியாக வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையும் அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.